வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றி அப்டேட் ஒன்று. என்ன சீரியலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, பாக்கியலட்சுமி தான் செய்தது தவறு என்று உணராதவரை கோபி தொடர்ந்து பாக்கியாவுக்கு தொந்தரவு கொடுத்தே தான் வருவார். அந்த வகையில தற்போது பாக்கியா ஏற்பாடு பண்ணிய ஈஸ்வரி மற்றும் தாத்தாவின் ஃபங்க்ஷனுக்கு போன கோபிக்கு மிகப்பெரிய அவமானமும் அசிங்கமும் ஏற்பட்டு விட்டது. கோவிலுக்கு ஏதோ ஒரு ஆள் வந்துட்டு போற மாதிரி நினைச்சுக்கிடலாம் என்று பழனிசாமி சொல்லி கோபியை அங்கே ஒரு ஓரமாக நிற்பதற்கு ஈஸ்வரி மற்றும் தாத்தா சம்மதம் கொடுத்து விட்டார்கள். இந்த நிலையில ஒவ்வொரு தம்பதிகளாக வந்து தாத்தாவிடம் ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகிறார்கள். அப்பொழுது பாக்கியாவும் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கும் பொழுது, உன்னை பிடித்த கெட்ட விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு போய்விட்டது, இனி நீ நினைக்கிற மாதிரி வாழ்க்கை உனக்கு சந்தோஷமாக அமையும், கூடவே நாங்கள் அனைவரும் சப்போர்ட் பண்ணுவதற்கு இருப்போம் என்று வாழ்த்தி அனுப்பிவிட்டார். அடுத்து பழனிசாமியை ஆசீர்வாதம் வாங்கிய நிலையில் எல்லோரும் போய் வாங்குறாங்க, நானும் என் அப்பா அம்மாவிடம் ஆசீர்வாதம் வாங்கத்தான் செய்வேன் என்று கோபி மேடைக்கு சென்று பெற்றோர்கள் காலில் விழுகிறார். ஆனால் தாத்தா ரொம்பவே கோவப்பட்டு கோபியை அசிங்கமாக திட்டிவிட்டு கொடுத்த கிஃப்டையும் தூக்கி எறிந்து விட்டார். இதனால் அனைவரது முன்னாடியும் அவமானப்பட்ட கோபி கீழே இறங்கி ஓரமாக நிற்கிறார். பிறகு அனைவரும் சந்தோஷமாக குடும்பத்துடன் இருக்கும் புகைப்படத்தை எடுத்துக் கொள்கிறார்கள். இந்த புகைப்படத்தை கோபியும் அவருடைய போனில் எடுக்கிறார். ஆனால் அப்பொழுது அவருடைய அப்பாவை மட்டும் பார்த்து ரொம்பவே சைக்கோத்தனமாக கோபப்பட்டு ஒரு வில்லனாக மாறிய தருணத்தை பார்க்க முடிகின்றது. இதனைத் தொடர்ந்து பாக்கியா இருக்கும் வரைந்தானே நீங்கள் இப்படி பண்ணுகிறீர்கள், அதனால பாக்கியாவை உங்களிடமிருந்து பிரித்து காட்டுவேன் என்று சபதம் போட்டு பாக்கியாவுக்கு தொந்தரவு செய்து மிகப்பெரிய வில்லங்கத்தனத்தை பண்ண போகிறார். அந்த வகையில நிச்சயம் பாதிக்கப்பட போவது ஈஸ்வரி மற்றும் தாத்தாவாகத்தான் இருப்பார்கள். இந்த கோபி எவ்வளவு பட்டாலும் திருந்த மாட்டார் என்பதற்கேற்ப தொடர்ந்து தப்புக்கு மேல தப்பு செய்து அனைவரையும் நோகடித்து வருகிறார். இதனைத் தொடர்ந்து ஜெனி மற்றும் செழியனை அந்த குடும்பத்திலிருந்து எப்படியாவது பிரித்து தனியாக அனுப்பி வைக்க போகிறார். கடைசியில பாக்கியா மட்டும் தனியாக நிற்கும் பொழுது ரெஸ்டாரண்டையும் அவரிடமிருந்து புடுங்கிவிட்டு துன்பப்படுத்த போகிறார். ஏனென்றால் இதெல்லாம் பண்ணினால்தான் கோபியின் அருமை அவருடைய அப்பா அம்மாவுக்கு புரியும் என்பதற்காக சைக்கோ மாதிரி பல தில்லாலங்கடி வேலைகளை பண்ண போகிறார். ஆனால் இதில் எப்படி பாக்கியா தப்பிக்க போறார் என்பதுதான் அடுத்த ஒவ்வொரு கதையாக இருக்க போகின்றது. யாரெல்லாம் இந்த எபிசோட் பாக்குறீங்க, சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.